Hi everyone. Coastal ஏரியாஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கெஸ்ட்டு வந்து கிராஸ் பண்ணிட்டாரா போயிட்டாரான்னு தெரியல. அதான் ஃபெஞ்சல் சைக்ளோன் ஃபார்ம் ஆன இப்போ வந்து அரபிக் நேம் வச்சுருந்தாங்களே ஃபெஞ்சல் அப்படின்னு, அவங்க வந்து கிராஸ் பண்ணி போயிட்டாங்க போல இருக்குது. ஓகே, இன்றைக்கி என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஜானகி அம்மாவோட சென்டினரி இயர் வந்து கம்ப்ளீஷன் லாஸ்ட் இயர் 23 இதில் வந்து நவம்பர் 30th mister Stalin வந்து விஎன் ஜானகி அம்மாவோட இதை ஃபோட்டோஸ் எல்லாம் அன்வீல் பண்ணி அங்கே சொன்னார், இந்த மாதிரி இந்த சென்டினரி இயர் செலிப்ரேட் பண்ணுறோன்னு லாஸ்ட் இயர் சொன்னார். இந்த இயர் வந்து நம்ம ஜென்ரல் செக்ரட்டரி கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. ஏடிஎம்கே ஹெட் குவார்ட்டர்ஸில் வச்சு ஆனர் பண்ணியிருக்காரு. அது வந்து ஓகே, பரவாயில்ல பண்ணியிருந்தார். அதில் நிறைய வந்து இந்த மாதிரி இதெல்லாம் மெமெண்டோஸ்லாம் கொடுத்துருந்தாரு. ஜானகி அம்மாவோட அசோசியேட்டான சில பேரெல்லாம் வச்சு ஆக்ட்ரஸஸ் அவங்க எல்லாரும், எனக்கு தெரியல அவங்க எல்லாருமே வந்து அசோசியேட்டட் வித் ஜானகி அம்மாவா இல்லை எப்படிங்கிறது தெரியல. பட் தலைவரோட அசோசியேட் ஆனவங்களாக தான் இருந்தாங்க. அதாவது மிஸ் வெண்ணிறாடை நிர்மலா, சாரி, தென் இவங்க ராஜஸ்ரீ, மிஸ்ஸஸ் ராஜஸ்ரீ, அப்புறம் இன்னும் ஒரு 2-3 பேர் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் ஆனர் பண்ணார் மெமெண்டோ கொடுத்து. அதில் குட்டி பத்மினியை கூட மெமெண்டோ கொடுத்து அவங்களையும் ஆனர் பண்ணியிருந்தார். அதில் குட்டி பத்மினி வந்து இதில் நான் ஏன் பிறந்தேன்ல கொஞ்சம் மிடில் ஒரு இதுவாக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு டீனேஜராக வந்து தலைவருக்கு சிஸ்டராக வருவாங்க, ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நம் நாடுல வந்து மிஸ் குட்டி பத்மினி ஒரு இதுவாக வந்திருப்பாங்க, ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாக அலாங் வித் ஸ்ரீதேவி, பேபி ஸ்ரீதேவியோட அப்பா பேபி ஸ்ரீதேவி அவங்களோட சேர்ந்து ஆக்ட் பண்ணியிருப்பாங்களே. அது நல்ல நல்ல இது பிள்ளைகளை நம்பி அந்த இது, ஐயோ நல்ல நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, இது எல்லாமே நல்ல சாங் தானே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. நான் கூட இது பண்ணியிருந்தேன் இல்லையா, சில்ட்ரன்ஸ் டேயும் போது அதை சொல்லியிருந்தேன் இல்லையா. அதில் வந்து குட்டி பத்மினியோட ஆக்ஷன் எப்படின்னா, இது ஜனநாயகத்தில் நம் எல்லோரும் மன்னர் அப்படின்னு சொல்லி ஒரு லைன் வரும். தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார், அண்ணாவை சொன்னார்னு அந்நாளில் சொன்னார்னு ஒன்று வரும் ஒரு லைன். அது வந்து எப்படின்னா, நான் இது நம் எல்லோரும் மன்னருங்கிறது டைமிங் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணியிருப்பாங்க கொஞ்சம். அது ஸ்ரீதேவி அப்போவே அவங்கள நல்லா தெரியும். அதாவது எப்படின்னா, ஸ்ரீதேவி கரெக்டாக அந்த டைமிங்கை அந்த ரிதமோடு சேர்ந்து அந்த தாளம் தப்பாமல் கரெக்டாக அந்த ஆக்ஷன் கொடுப்பாங்க இப்படின்னு. பட் இவங்க குட்டி பத்மினி வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் மாதிரி வேகமாக பண்ணியிருப்பாங்க. அது வந்து எனக்கு தான் அப்போ வந்து அந்த மாதிரி பண்ணாங்க. இப்போ அதே மாதிரி டைமிங்கை கொஞ்சம் டிலே பண்ணி அப்போ வேகமாக ஃபார்வேர்டாக போவாங்க.
இப்போ வந்து என்னென்னா, அவங்க செஞ்ச ஒரு இதனால எனக்கு மெமெண்டோ கொடுத்தது பிடிக்கலை. நம்ம நிறைய பேருக்கு தலைவரோட கேடர்ஸாக இருக்கிறவங்க, ட்ரூ விஸ்வாசிஸ் அவங்க, அதாவது டிவோட்டீஸ்லாம் வந்து கண்டிப்பாக பிடிக்காது. ஏன்னா தலைவர் போனதுக்கப்புறம் அவங்க ஒரு யூடியூப் நடத்துகிறாங்கன்னு என்னென்னலாம் எல்லார்ட்டையும் போய் அதான் அந்த மைக் கொடுத்தா பேசுகிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது மாதிரி எல்லாம் என்னவோ அப்படியே தான் நேரில் இருந்து பார்த்த மாதிரி. ஏன்னா இவங்களாம் அசோசியேட் ஆகிறாங்க இல்லையா அவங்களோட, அதனால இவங்க சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரி ஒரு இதில் அசம்ஷன் சொல்கிறாங்க. அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அவ்வளவு தூரம் ஒரு டேமேஜ் பண்ணவங்களுக்கு எப்படி ஜானகி அம்மாவோட சென்டினரி இதில் வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மெமெண்டோ கொடுத்தாரு இபிஎஸ், ஜெனரல் செக்ரட்டரி இபிஎஸ் கொடுத்தாரு. அவர் தெரிஞ்சு கொடுத்தாரோ தெரியாமல் கொடுத்தாரோ இல்லை தெரிஞ்சு வேணும்னே பரவாயில்லன்னு கொடுத்தாரோ தெரியல. அது அவங்களுக்கெல்லாம் ஏன் கொடுக்கணும்? எவ்வளவோ பேர் இன்னும் ஆக்ட் பண்ணவங்களாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கலாம். ஏன்னா ஜானகி அம்மாவுக்கே பிடிக்குமா முதல்ல தலைவரை வந்து இந்த மாதிரி செஞ்சது. அன்னைக்கு வந்து ரஜினியோட ஒரு இது கொடுத்துருந்தாங்க, வீடியோ ஒன்று அவர் அனுப்பியிருந்தார். அது நான் சொன்னது தான். நிறைய விஷயங்கள் நான் வந்து ஆல்ரெடி நான் ஒரு 20 இயர்ஸ் முன்னாடியே ஒரு சேனலில் லைவில் வந்து சொல்லியிருந்தேன். அப்போ அங்கேருந்த ஒரு ஆங்கர் வந்து அவர் ரொம்ப ஸ்டன்னாகி சொன்னார், நீங்கள் ஒரு நியூ ஆங்கிளில் சொல்கிறீங்க, உங்களோட பெர்செப்ஷன் வேறையாக இருக்குது, இது வரைக்கும் யாருமே இது மாதிரி ஒரு இது சொன்னதில்லை மேம் அப்படின்னாரு. ஏன்னா நான் தான் ஃபஸ்ட்டு சொன்னேன். அதாவது எல்லாருமே இப்போ அவங்க அவங்க ஹஸ்பண்டுக்கு எவ்வளவோ இதில் வந்து சப்போர்ட் பண்ணலாம், பட் தான தர்மத்தில் சப்போர்ட் பண்ணது இந்த ஜானகி அம்மா தான். அவங்க ஒரு பெரிய ஒரு ஒண்டர்ஃபுல் உமன். அதான் நான் என்னோட ஸ்டார்டிங் வீடியோவில் லைட்டாக சொல்லியிருந்தேன், எவ்வளோ ஒரு அருமையான மனுஷி, அவ்வளவு அழகான ஒரு அருமையான மனுஷி வந்து அவங்க தான். என்னென்னா அவங்களோட மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு போய் அவங்களுக்கு இந்த அரசியல்லாம் பிடிக்காது. அவங்க பிடிக்காம தான் அதான் வெளியில் இருக்கிற ஃபோர்ஸஸ்லாம் சில இது சேர்ந்து அது அப்புறமா தான் தெரியுது இல்லையா, அவங்க வந்து தலைவருக்கு ஒன்றும் விஸ்வாசியாக இருக்கலை, அவங்க வந்து வேறு ஒரு பார்ட்டியோட தான் லாஸ்ட் இப்போ அவங்க போயிட்டார் அவர்லாம், அது சொல்லக்கூடாது. பட் அவர் வந்து அவங்களோட சப்போர்ட்டராக இருந்ததுனால தான் இவங்களை வந்து ஜானகி அம்மாவை இது பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி கொஞ்சம் இதாக சொல்லி அவங்களுக்கு ஆசை காட்டி அவங்கள சிஎம்மாக உட்கார வைக்கலாம். பட் அவங்க பாவம் அதான் அது. ஆனால் எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, அந்த மாதிரி ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் அந்த மாதிரி செஞ்சதுனால ஒரு ப்ரெஷர் பண்ணதுனால ஃபஸ்ட் சிஎம் ஆஃப் லேடி, அதாவது தமிழ்நாடுக்கு வந்து சதர்ன் இந்தியாவுக்கு சவுத் இந்தியாவில் first lady woman CM of இதுன்னு சொல்லி சவுத் இந்தியான்னு ஒரு கிரெடிட் அவங்களுக்கு போச்சு. எனக்கு அது ரொம்ப அதில் ஒரு பக்கம் கோபமாக இருந்தால் கூட அப்புறமா அவங்களுக்கு அந்த கிரெடிட் வர்றதுக்கு அந்த எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் எல்லாம் ஒரு ரீசனாக இருந்தது, ஓகே தான். எப்படி இருந்தாலும் சில ஃபோர்ஸஸ்னால சிலது நல்லது தான் நடக்கும். எப்படி நான் வந்து சொல்கிறேன் பார்த்தீங்களா, மிஸ்டர் எம்கே வந்து நம்ம தலைவர் எக்ஸ்பெல் பண்ணதுனால தான் ஏஐஏடிஎம்கேன்னு ஒரு பார்ட்டி வந்து ஆரம்பிச்சு, அதனால் டிரவிடியன் பார்ட்டிஸ் தான் சோஃபார் ஒரு 60 இயர்ஸாக இங்கே இருந்திருக்காங்கங்கிற ஒரு இது வருது இல்லையா, அது மாதிரி அந்த இதை செஞ்ச மாதிரி சில ஃபோர்ஸஸ் வந்து அவங்களுக்கே தெரியாமல் ஒரு நல்லது பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி அது நடந்தது. அதில் எனக்கு வந்து ஜானகி அம்மாவை எப்பவுமே நான் சொல்லுவேன், அதாவது எந்த ஒரு லேடி அவங்கள வந்து எடுத்துக்கணும் ஒரு எக்ஸாம்பிளாக எல்லாருமே. ஏன்னா ஒரு வீட்டில் காம் அண்ட் குவைட்டாக ஒரு இது போகிறதுக்கு, ஃபேமிலி நல்லா இருக்கிறதுக்கு அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து சப்போர்ட் பண்ணதுனால தான் அவருக்கு அவ்வளோ பெரிய வள்ளல்ங்கிற ஒரு டைட்டில் கிடச்சிது. இல்லைன்னா நொய் நொயின்னு போட்டு எதுக்கு கொடுக்குற, அவங்களுக்கு இது கொடுக்குற, எதுக்கு? இப்போ இருக்கிற லேடிஸ்லாம் எதுக்கு தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன்னா, ஹஸ்பண்டோட சொந்த தங்கச்சி தம்பி அப்பா அம்மாவுக்கு கூட கொடுக்காம எவ்வளோ ஓல்டேஜ் ஹோம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்க்குறப்போ யார் யாருக்கோலாம் அவர் ஹெல்ப் பண்ணுறப்போ பேசாமல் இருந்தாங்களே, அது என்ன மாதிரி ஒரு குணம் இல்லையா? அப்படி ஒரு நல்ல குணம். அதை நான் வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். எல்லாருமே வந்து ஒரு நீங்கள் ஒரு நியூ ஆங்கிளில் சொல்கிறீங்கிறத அப்போ சொல்லியிருக்காங்க. அதை வந்து ரஜினி இவ்வளோ ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணலைனாலும் லைட்டாக சொல்லியிருந்தார், கோட் பண்ணியிருந்தார். எனக்கு ஒரு ஹாப்பியாக இருந்தது அது. ஆனால் குட்டி பத்மினி கொடுத்தது என்னமா நிறைய பேருக்கு பிடிக்காமல் இருந்திருக்கலாம். பார்த்துருந்தா அவங்க டெலீட் பண்ணிட்டாங்க, இருந்தாலும் அவங்க கொடுத்த அந்த இது ஒரு வைரல் ஆச்சு. எல்லாருமே அப்போ கொஞ்சம் ஷாக் ஆனாங்க அந்த டைமில். அதனால் சொன்னேன். Then second thing வந்து நான் நோட் பண்ணி வச்சுருக்கேங்க, சின்ன சின்னதாக எனக்கு மைண்டுக்கு அப்புறம் ஒரு சில இது சொல்லாமல் விட்டு போயிடுது. அதனால் then deputy CM, today's deputy CM definitely tomorrow, tomorrow definitely CM அப்படின்னு யார் மகேஷ் பொய்யாமொழி சொன்னார். அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஆஃப் உதயாநிதி சொல்லியிருந்தார். நேற்று நான் ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுத்து ஒரு இது வச்சுருந்தேன், அது பார்த்தீங்களான்னு தெரியல. எனக்கு பார்த்தோன்னே தோணுது, அது ஊடு தான், அந்த ஊடு கோட் மாதிரி போட்டு வர்றாரு பாருங்க மழையில். எவ்வளவு பேர் அங்கே கஷ்டப்பட்டுட்டு குளிரில் ஷிவராயிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம மக்களையும் சொல்லணும், இன்னும் அவரை வந்து ஒரு ஆக்டராக பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சது சில ஏரியாஸில். அந்த வீடியோலாம் நான் இது பண்ணல, அவரை வந்து பார்த்துட்டு என்னவோ சூப்பர் ஸ்டார் மாதிரி அதெல்லாம் கூட்டு வந்த கூட்டமாக என்னன்னு தெரில, ஸ்டன்னாகி போய் ஹாப்பியாக அவரை பார்த்தாங்க. இதுக்கு ஒரு 4-5 படம் பண்ணியிருப்பாரா, அவர் எவ்வளோ படம் பண்ணார். ஓகே ஓகே, ஹன்சிகா மோத்வானியும் சந்தானத்தினால அந்த ஃபில்மு காமெடி ஃபில்மு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் மாமன்னனில் ஒரு அம்மா நிஜத்தில் செஞ்ச ஒரு விஷயத்தை சும்மா ஒரு இதுக்கு சினிமாவில் ரீலாக பண்ணியிருந்தார். அதில் கூட அவரோடது ஒன்றும் இல்லை, ரியலாக அம்மா பண்ணிட்டாங்க, பட் ரீலில் சும்மா பண்ணியிருந்தார் பெரிய ஹீரோன்னு, அது இல்லை. அப்புறம் அவர் என்ன பண்ணாருங்கிறது நமக்கு தெரியாது. சில ஃபிலிம்ஸ் என்ன ஒரு 7-8 ஃபிலிம் பண்ணியிருப்பார். மிச்சம் ப்ரொடக்ஷன் தானே அவர் ஒரு பெரிய ஹீரோ இல்லை. பட் எனிஹோ அந்த இது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த கூத்தாடிங்கிற ஒரு இது இருந்தால் தான், லேபிள் இருந்தால் தான் அவன் அந்த கலைஞர்னு பாலிஷாக சொல்ல இல்லையா. கூத்தாடியை தான் அவங்க தாத்தா கலைஞருங்கிற பட்டம் கொடுத்துக்கிட்டாரு. அதனால் கலைஞர்கள் மாதிரி ஒரு சினிமாவில் இருக்கிற ஒரு ஹீரோ வந்து வந்தால் பிடிக்குங்கிற ஒரு இதில் அவங்க வந்திருக்காங்க. அவர் நேற்று அந்த மாதிரி பண்ணார். பட் இதுக்கு வருவோம், coming to this point. Mahesh Poyyamozhi, Mahesh Poyyamozhi கூட சொல்லக்கூடாது, மகேஷ் மகேஷ் பொய்யாமொழின்னு தான் எல்லோரும் போடுறாங்க. சானா மட்டும் தமிழ்னு வச்சுட்ருக்காங்க. சானாவும் சரி கம் எங்கள் மாதிரி பாட்டு பாடுறவங்களுக்கு தெரியும், சார்லாம் வந்து இதுதான், அதுவும் சான்ஸ்கிரிட் தான். பட் அவங்க நினச்சிட்ருக்காங்க சானா மகேஷ் அப்படின்னு தான் போடுவாங்க நிறைய இடத்துல. மகேஷ் பொய்யாமொழின்னு போட்டுப்பாங்க. அந்த சானா வந்து தமிழ், திராவிட தமிழ். ஓகே, அதில் நம்ம நுழைய வேண்டாம். பட் மகேஷ் பொய்யாமொழி சொன்ன அந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி today deputy CM, tomorrow definitely CM. அப்போ பார்த்துக்கங்க மக்களே, 2026இல் இன்னும் 1 இயர் தான் இருக்குது. 2026இல் வந்து இவரை தான் கேண்டிடேட்டாக, சிஎம் கேண்டிடேட்டாக டிஎம்கே சொல்ல போகுது. அப்போ எவ்வளோ இவங்க அப்பாவே சீனியராக ஒதுங்குறாருன்னா இன்னும் எவ்வளோ பேர் சீனியர்ஸ் எல்லாம் ரிட்டையர்மெண்ட் பண்ண போகிறாங்கங்கிறது தெரியல. டெஃபினெட்லி சிஎம், ஓகே, அதாவது டிஎம்கேக்கு தான் சிஎம்மாக இருக்க முடியும், சீஃபாக இருக்க முடியும். பட் தமிழ்நாட்டோட சிஎம்னு சொல்கிறாரு, அது எப்படி மக்களோட உங்கள் கையில் தான் இருக்குது, அதை பார்க்கலாம். அவர் போட்டிருக்காரு. அப்போ எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் தோணுது என்ன அப்படின்னா, எல்லார்கிட்டையும் நமக்கு பிடிக்கலைன்னா கூட நீங்கள் வந்து உங்களுக்கே பிடிக்காதவங்கள கூட எல்லாரும் எடுத்து பாருங்களேன், எல்லார்ட்டையும் சில நல்ல இது இருக்கும் இல்லையா? குட் அண்ட் பேட் சேர்ந்தது தானே ஒரு பர்சன். அதில் எது குட்டு ஜாஸ்தியாக இருக்கா பேட் ஜாஸ்தியாக இருக்காங்கிறது தான் அந்த பர்சனோட இது நம்ம வந்து கொடுக்கறது சர்டிஃபிகேட்டு. பட் நமக்கு பிடிக்கலைன்னா கூட சிஎம் தானே, நமக்கும் சிஎம் தானே. பிடிக்கலைன்னா அவரை வேற என்ன பிடிக்கல, அவர் சிலது நம்ம ஏடிஎம்கே இவ்வளோ தூரம் டேமேஜ் பண்ணுறாரு, தலைவரையெல்லாம் எப்போ வேணுமோ அப்போ சொல்லிக்கிறாரு, அம்மாவை எவ்வளவோ அசிங்கமாக பேசுனது, அப்புறம் எடப்பாடியாரை வந்து அசிங்கமாக பேசுகிறது, இதெல்லாம் தான் நமக்கு வேற என்ன அவரை இது பிடிக்கலைங்கிறது. அதே மாதிரி அவ்வளோ தூரம் கவர்னன்ஸ் அவ்வளோ கிளாரிட்டியும் இல்லை, இதுவும் இல்லை. அதனால் நிறைய நல்லது செய்கிறோன்னு சொல்லி அவருக்கு ரொம்ப இதாக இருக்குது. அதே மாதிரி பேச தெரியல, இதெல்லாம் தான் அவரை பிடிக்கல. பட் அவர்கிட்ட எனக்கு ரொம்ப ஒரு நான் ஆச்சரியப்படுற ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க அப்பா வந்து டில் 93 94 வரைக்கும் அவரையே தலைவராக வச்சுருந்து அவங்க அப்பாவை ஏற்றுக்கிட்டு, அதே மாதிரி ஃபேஸ் வேல்யூ அவருக்கு தான் இருந்ததுன்னா கூட, யாருக்கு மிஸ்டர் எம்கேக்கு தான் இருந்ததுன்னா கூட அக்செப்ட் பண்ணிட்டு, தான் வந்து டெப்டி சிஎம் கூட அந்த லாஸ்ட் இதில் தான் மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருந்தப்போ தான் தனக்கு டெப்டி சிஎம் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி வாங்கிட்டார். அதுக்கு முன்னாடிலாம் இப்படிலாம் இல்லை. அந்த லாஸ்ட்டாக அவர் மிஸ்டர் எம்கே ஹாஸ்பிட்டலைஸ் ஆனப்போ தான் செயல் தலைவர் அப்படின்னு யாரோ கொடுத்துருந்துருக்காங்க. அதை கூட நான் இப்போ சொல்லிகிட்டு இருந்தேன். செயல் தலைவர்னால் ஆக்டிவாக செய்கிற ஆக்டிவிட்டியை ஆக்டிவாக இருக்கிற பர்சன், அவர் ஆக்டிவாக இல்லாமல் இன்ஆக்டிவாக இருக்காருன்னு சொல்லி சொல்கிறாங்க போல இருக்குது அப்படின்னு. அதாவது செயல்படாத தலைவராக அவர் இருக்கார், அதனால் இவர் செயல் தலைவர்னு சொல்லிக்கிறாரு அப்படின்னு. பட் இப்போ தான் பாவம் இவ்வளோ வருஷம் கழிச்சு சிஎம்மாக வந்து இருக்கிற ஸ்டாலினை நெக்ஸ்ட்டு ஒரு எலெக்ஷனுக்கே அவரை கேண்டிடேட்டாக சொல்ல மாட்டாங்க போல இருக்கே. அதை நினைக்கிறப்ப இப்போ இவ்வளவு சொல்கிறப்ப கூட உதயநிதி வந்து சொல்கிறது இல்லை. இந்த மாதிரி நான் எதுக்கு சிஎம், இது அவர் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவோட இதை ஆனர் பண்ணுறதில்ல. அந்த மாதிரி இருக்காங்க இப்போ இருக்கிற ஜென்ரேஷன். அவர் ஒன்றும் இப்போ இருக்கிறன்னா இப்போ 2K இதுன்னு இல்லை, பட் எனிஹவ் ஒரு இந்த ஜென்ரேஷன் அப்படி, அதுக்கு அடுத்த வந்த ஜென்ரேஷன் இப்படி இருக்குங்கிறத நினைக்கிறப்ப பரவாயில்ல, ஸ்டாலின் அந்த ஒரு நல்ல குணம் இருந்ததுன்னு நினச்சேன். அது ஒன்று. தென் மழைக்கு தயார் அப்படின்னார். யார்? சிஎம் வந்து போகிற இடத்துல எல்லாம் மழைக்கு தயார், மழைக்கு தயார்னு. பட் இன்னைக்கு என்ன சொல்லிட்டு இருக்காரு? மழை நின்னதும் ட்ரெயின் ஆயிரும் அப்படிங்கிறாரு. இது வந்து ஒரு இது இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஐடியா இல்லை, பிளானிங் இல்லை. பிளானிங் இல்லாமல் செய்கிறது தான். அதனால தான் நேற்று இன்னொரு 2 வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோஸ் போட்டிருந்தோம். அதில் என்னென்னா, முதல்ல இதெல்லாம் வந்து இந்த சம்மர்லேயே செய்ய வேண்டிய ஒர்க்கு, அதை செய்யாமல் இது பண்ணுறாங்க. அதே மாதிரி எல்லா மக்களுமே அந்தந்த ஏரியாஸில், இந்த வாட்டர் ப்ரோன் ஏரியாஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏரியாஸில் இருக்கிற பீப்புளெலாம் அவங்கள ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்காங்களே, அவங்களுக்கு அவங்களோட திங்ஸ் எல்லாமே எவ்வளோ அஃபெக்ட் ஆகுது, அவங்களோட டெய்லி லைஃப், அந்த ஒர்க்கு எல்லாமே அஃபெக்ட் ஆகுது. அது இந்த 2-3 மந்த்ஸ் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகுது. அதை கொடுத்தது அங்கே வந்து ஹவுஸ் பிளானிங் அந்த இதெல்லாம் கொடுத்தது தப்புன்னா அப்புறமா சரி பண்ணியிருக்கணும். அதை அது சரி பண்ணுறதுக்கு எந்த ஒரு கவர்மெண்ட்டும் ஆக்ஷன் எடுத்த மாதிரி தெரில. இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு வித்தின் 10 இயர்ஸில் கொஞ்சம் மோசமாக இருக்குது. ஏடிஎம்கே பீரியடில் இவ்வளவு அஃபெக்ட் ஆகலை, அந்த ரெயின்ஸ் போது அஃபெக்ட் ஆகலை. பட் இந்த 4 இயர்ஸாகவே இதாக இருக்குது. நான் இன்னும் ஒரே ஒரு மழை இருக்குது இவங்க இதுக்கு, இவங்க டேர்ம் முடிகிறதுக்கு இன்னும் ஒரு மழை பெண்டிங் இருக்குது. அந்த ஒரு மழை பெண்டிங்லேயும் எல்லோரும் இதே மாதிரி அஃபெக்ட் ஆனதுக்கப்புறம் அடுத்து வர்றதுல நாங்கள் டேர்மில் கண்டிப்பாக இப்போ எவ்வளவோ ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டோம், எல்லாம் 40% 4000 crores இப்படியே சொல்கிறாங்க இல்லையா, அப்போ சொல்லி உங்களுக்கு ஏற்றுவாங்க. இந்த வாட்டர் ப்ரோன் ஏரியாஸில் இருக்கிறது, கோஸ்டல் ஏரியாஸில் இருக்கிற எல்லாருமே அதை மறந்து போயிடுறீங்க, அவ்வளோதான். அதனால் என்ன செய்கிறீங்க, அதை நம்பிட்டு ஓ அடுத்து வரப்போ செய்வார் அப்படிம்பீங்க. அது உங்களோட இது ஃபேட்டு, உங்களால் எல்லாருக்குமே அந்த இதை கொடுக்குறீங்க. அதனால் அது ஒன்றுமே செய்ய முடியல. மழைக்கு தயார், மழைக்கு தயார், அவங்க தயாராக இருக்காங்க. எப்படின்னா எல்லோரும் வண்டியை போட்டுக்கிட்டு அப்படியே வர்றாங்க. ரெயின் அது கூட அந்த பெரிய பெரிய வண்டியை கூட தண்ணி அதிகம் இல்லாத இடமா பார்த்து வர்றாங்க. வந்துட்டு வாக்கிங் மாதிரி பிரிட்ஜஸில் தண்ணியே இல்லாத பிரிட்ஜஸில் நடந்துட்டு போயிடுறாங்க. அதுதான் நடக்குது. தென் லா அண்ட் ஆர்டர், நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி லா அண்ட் ஆர்டர் ரொம்ப மோசமாக இருக்குது. நிறைய பேசியாச்சு. அது இண்டிவிஜுவலோட ஹேண்ட்ஸில் தான் இருக்குது. ஒரு க்ரைம்ங்கிறது, இந்த ரிவெஞ்ச் எடுக்கிறது, இதெல்லாம் வந்து வெஞ்சன்ஸ் எடுக்க பண்ணுறதோ இல்லை ரிவெஞ்ச் எடுக்கிறதோ, இது எல்லாமே ஒரு பர்சனல் இதுதான் இருந்தால் கூட அதோட இது வந்து இன்டென்சிட்டி வந்து ஏன் ஜாஸ்தியாக இருக்குன்னா, அதுக்கு உண்டான பனிஷ்மெண்ட் வந்து சிவியாரிட்டி இல்லை. அந்த சிவியாரிட்டி வந்து லேக் ஆகிறதுனால தான் அதை செய்கிறதுக்கு உண்டான தைரியம் வருது அவங்களுக்கு. இல்லைன்னா ஒரு க்ரைம் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு லா அண்ட் ஆர்டர் தான் மெயினாக சொல்லுவாங்க. சிவியரான ஆக்ஷன் இம்மீடியட்டாக அதை இது பண்ணி கரெக்ட் பண்ணி அவங்கள பிடிச்சி அவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்குற மாதிரி இருந்தால், டேர் பண்ணுற மாதிரி இருந்தால் அவங்க செய்ய மாட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த லா அண்ட் ஆர்டர் இங்கே மோசமாகிறதுக்கு மெயின் ரீசன் எல்லாருக்குமே தெரிஞ்சது என்னென்னா, ட்ரக்ஸு ப்ளஸ் ட்ரிங்க்ஸு, அதான் டிடி. மூணாவது டி, ரெண்டு டியை போட்டு மூணாவது டி என்ன பண்ணுறாங்க, டிரைவ். அந்த டிரைவ் பண்ணுறதுனால என்ன, அது ட்ரக்ஸ் ப்ளஸ் ட்ரிங்க்ஸு பண்ணிக்கிட்டே டிரைவ் பண்ணுறான். அவனை யாரும் செக் பண்ணுறதுக்கு இல்லாதனால இப்போ பாருங்கள், ரீசெண்டாக ஒரு 2 days 3 days back இந்த ஃபெங்ஜல் வர்றதுக்கு முன்னாடி ஹைவேஸில் ஒரு 2 4-5 பேர் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க பசங்க. அவங்க வந்து எவ்வளவு ஈஸியாக ஒரு 5 பேர் அட் அ டைமில் அப்படியே ஆக்சிடெண்ட்டில் காரு இதாகி ஆக்சிடென்ட் பண்ணி 5 லேடிஸை ஸ்பாட்லேயே அவுட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஒரு மோசமான அந்த ட்ரிங்க்ஸோட இது போயிட்டுருக்கு. இவங்க ப்ரொஹிபிஷனும் செய்ய முடியல. கேட்டால் அதுக்கு என்னென்னவோ சொல்கிறாங்க. நீங்களாம் கேட்டுட்டு தானே இருக்கீங்க எல்லோரும். யார் யாரெல்லாம் ஓட் பண்ணுறீங்களோ அவங்க கேட்டுட்டு தான் இருக்கீங்க. அவங்க சொல்கிற ரீசனிங்லாம் கரெக்டாக இருக்குன்னா, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அதை ஏற்றுக்க வேண்டியது தான். அது வந்து அந்த பசங்க அப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணி ட்ரைவ் பண்ணுற இதுக்கு ஹைவேஸில் அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இல்லை அவனை இது பண்ணுறதுக்கு கொஷின் பண்ணுறதுக்கு ஒருத்தருமே இல்லைன்னு தானே அர்த்தம். எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடைக்குது. இவ்வளோ ஃப்ளட்ஸில் கூட நான் முன்னாடியே சொல்லுவேன் பாருங்கள், இந்த தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை கொடுப்பாங்கன்னு இல்லை, இந்த தண்ணி இருக்கிறப்பவே அந்த தண்ணியும் போட்டுட்டு கண்ணாபின்னான்னு போகிறதுனால எவ்வளவு எலக்ட்ரிசிட்டியில் இது அஃபெக்ட் ஆகி அதுவும் அந்த எலக்ட்ரிசிட்டி இது வயர்ஸ்லாம் கீழே விழுந்தது. அதில் வந்து இதாகி போனவங்களும் விக்டிம்ஸும் இருக்காங்க. நிறைய பேருக்கு இங்கே வந்து ஒரு என்னென்னா, இப்போ வந்து இந்த ரீல்ஸு அப்புறம் இந்த வீடியோஸோட இதெல்லாம் வந்து கொஞ்சம் என்ன சொல்றது, அது மேலே இருக்கிற ஒரு ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டுருக்கு. அந்த அவங்களுக்கு அதில் என்னன்னு தெரியல, ஒரு ஃபேமஸ் அந்த ஃபெமிலியாரிட்டி கிடைக்கிறதுனால வேக வேகமாக எல்லாத்துலேயும் போய் கவர் பண்ணணும் கவர் பண்ணணும்னு போகிறாங்க பாருங்கள். விதவுட் எனி ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் இல்லாமல் போகிறாங்க வேடிக்கை பார்க்க. அந்த மாதிரி வேடிக்கை பார்க்க போகிற நிறைய பேர் வந்து அதில் ரிப்பர்கஷன்ஸ் என்ன, அதோட கான்சிக்வன்சஸ் என்னங்கிறத பார்க்காமையே எவ்வளோ பேர் அது மாதிரி விக்டிம் ஆனவங்க இருக்காங்க.
ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாங்கங்கிறது தெரியல. நிறைய பேருக்கு பழைய காலம்லாம் பார்க்குறப்போ விதவுட் அந்த டிவி டெக்னாலஜிலாம் இல்லாமல் இருக்கிறப்போ ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான இது. இப்பவும் வந்து எல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது கண்ட்ரோல். எப்படி நம்ம இதெல்லாம் பார்க்காம வேகமாக போகிறீங்க இல்லையா, பார்த்தா வேணும்னே கமெண்ட் பண்ணுறீங்க இல்லையா, அது மாதிரி நம்ம கையில் தானே இருக்குது எல்லாமே. அதை வந்து ஏன் உங்களால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல? அந்த கண்ட்ரோல் பண்ணுற பவர் வந்து ரொம்ப இப்போ கம்மியாயிட்டே வருது. நம்ம எது வேணும் எது வேண்டாங்கிறத தெரியாமல் இருக்கிற ஒரு விஷயந்தான் வந்து அடிக்ஷன் ஆகுது. அதனால இந்த இதை யார் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. தென் ஸ்டூடெண்ட் அந்த இது நடந்ததுனால டீச்சரை வந்து ஸ்டாப் டு டெத்னா லாஸ்ட் இது வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா. இப்போ லவ்வோட இதுவே வேறு மாதிரி இருக்குது. லவ்வோட மீனிங்கே இங்கே எப்போவுமே வேறு. அதோட இது நம்ம டீப்பாக போக முடியாது. சில இது சொல்லியிருந்தேன் லாஸ்ட் இது வீடியோவில். அதுக்கு என்ன சொல்லியிருந்தாங்க, மினிஸ்டர், எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து இந்த மாதிரி கவுன்சிலிங் கொடுக்க போகிறோம் டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்கும் அப்படின்னு டீச்சர்ஸ்க்கு சொன்னாரா, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு? இங்கே யாருக்கு கவுன்சிலிங் வேணுங்கிறதே தெரியல. எல்லாருக்குமே கவுன்சிலிங் வேணும். என்ன அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்களுக்கும் வேணும், அந்த அட்மினிஸ்ட்ரேஷனை ஏற்றுக்கிறவங்களுக்கும் வேணும். அது சரியாக இருக்கா என்னங்கிறது தெரியாமல் இருக்கிற நிறைய மக்களுக்கு எல்லாமே வேணும். கவுன்சிலிங்கிறது எல்லாருக்குமே வேணும். ரொம்ப ஒரு மோசமாக போயிட்டுருக்கு. எல்லாருமே டக்கு டக்குன்னு இந்த லோன் வாங்கினதில் இது பண்ணுறதோ இல்லை நிறைய விஷயங்களுக்கு வந்து அவங்களால வித்ஸ்டாண்ட் பண்ண முடியாமல், ஃபேஸ் பண்ண முடியாமல் எவ்வளோ பேர் வந்து அவங்களுக்கெல்லாம் கவுன்சிலிங் வந்து ஒரு இதில் வச்சா ஃப்ரீயாக வந்து நிறைய. ஆனால் அந்த பர்சனை நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி கவுன்சிலிங் கொடுக்குற பர்சன்ஸும் அவங்க ஜென்யூனாக இருக்கணும். அவங்க நிறைய இடத்துல அவங்களே சில இதை முடிச்சிடுற மாதிரி இருக்கும். அவங்கள பார்த்துக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த ரோல் அந்த ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க கூட அவங்க ஒரு மாதிரி இந்த இதில் வந்து டிப்ரெஷன் ஆகி போகிறவங்களும் இருக்காங்க. அதனால் எல்லாருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்கவுங்க ஃபேமிலிலேயே கவுன்சிலிங் கொடுத்து கரெக்டாக இருக்கிறதுக்கு பார்க்கணும். அது ஒன்று. தென் யானை இது வந்து இப்போ ரீசண்டாக ஒன்று நடந்தது இல்லையா, தேவயானி தேவ இது வந்து திருச்செந்தூர் இவங்க இருக்காங்க இல்லையா, திருச்செந்தூர் கோவிலில் இருந்த அந்த யானை வந்து 2 பேரை ஸ்டாம்பீடு அது இது பண்ணிருச்சுன்னு. பட் அப்போவே நான் சொல்லிகிட்டு இருந்தேன், அந்த யானை வந்து ஏதாவது ஒரு இது அதுக்கு யானை இவங்க சொல்கிறாங்களே, இப்போ மனுஷங்க வெஜிடேரியனாக இருந்தால் சில இது சொல்கிறாங்க, யானை கூட ரொம்ப பியூராக ஒரு சில விஷயங்கள்லாம் அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு என்விரான்மெண்ட் இருந்தால் தான் நல்லா இருக்கும், என்ஜாய் பண்ணும். அதுக்கு எங்கேயோ ஒருத்தன் கஷ்டப்பட்டாலும் அதுக்கு தெரியும். இந்த நம்ம டெலிபதி சொல்கிறாங்களே அது மாதிரி அதுக்கு நிறைய பேர் அதோட வேவ் லென்த் அவங்களோட இதில் வந்து நிறைய சஃபர் ஆகிறாங்க. அங்கே இங்கே தெரியுது இல்லையா. ஏன்னா எவ்வளவு ஃபாரஸ்டில் இருக்கிற எலிஃபன்ஸே வெளியில் வருது எல்லாமே பாவம். ஏன்னா அதுக்கு ஃபுட்டே இல்லை, அங்கே என்ன செய்யும். நான் அதை கூட ஒரு இதில் சொல்லியிருந்தேன், எல்லாருமே அப்போ வந்து எல்லாரும் கரடி வருது, புலி வருது, சிறுத்தை வருது, எல்லாமே வருது, ஊருக்குள்ளே வருது. நம்ம வந்து டூருக்கு போகிறோமோ இல்லையோ, ஃபேமிலியாக அவங்க டூர் வராங்கன்னு சொல்லி அப்போ ஒரு காமெடியாக சொல்லியிருந்தேன், வெக்கேஷன் இதும்போது சொல்லியிருந்தேன். பட் ஃபேக்ட் என்னென்னா, அவங்க எல்லாருக்குமே வந்து ஃபாரஸ்ட் எல்லாம் ரொம்ப இதானதுனால அவங்களோட பாத்வே, எலிஃபண்ட் பாத்துங்கிறது எல்லாமே இவங்க இது பண்ணி ஆக்குப்பை பண்ணி ரொம்ப இது பண்ணுறதுனால அவங்களுக்கு கஷ்டம். எதுக்குன்னா அந்த மாதிரி செய்கிறதுனால இந்த யானை வந்து பியூர் வெஜிடேரியனாக இருக்கிறவங்க அவங்களுக்கு சில ஸ்மெல் வந்து ஒத்துக்காது. அதுவும் அந்த கோவிலில் இருந்து பழக்கப்பட்டு இவங்க நிறைய பேருக்கு வேறு மாதிரி பேசுகிறவங்க இருக்காங்களே, தாடிக்கார தாத்தாவோட இதெல்லாம் அவங்கெல்லாம் எதாவது பேசுவாங்க. நம்ம நினைக்கிறோம் நமக்கு எப்படி மைண்டோ அதே மாதிரி தான் மென்டல் இதாக அதுக்கும் இருக்கும். அந்த கோவில் என்விரான்மெண்ட்டில் இருக்கிற சில யானைக்கு அதே மாதிரி இருக்கணும். அதுக்கு அந்த சாங்டிட்டி இருக்கு இல்லையா, அதே மாதிரி அந்த இது வேணும்னு நினைக்கும். அதுக்கு வேறு ஏதாவது ஸ்மெல் வந்தால் அது கொஞ்சம் கோபம் வரும். அதை வந்து நம்ம ஏதாவது அதுக்கிட்ட சில இது பண்ணாலும் கோபம் வரும் அதுக்கு. அதனால் அதெல்லாம் பார்த்து இந்த இதில் வந்து அம்மாவை வந்து நினைக்காமல் இருக்க முடியாது. எப்படி தான் டெய்லி வந்து அம்மாவையும் தலைவரையும் நினைப்போம். பட் அம்மாவோட இது வருது இல்லையா, ரிமெம்பரன்ஸ் டே வருது இல்லையா, ஜேமா வந்து எவ்வளோ ஒரு அழகான ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. இந்த யானை எல்லாம் வந்து புத்துணர்வு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரெஃப்ரெஷ் பண்ணணும் இல்லையா. எல்லாமே நம்ம இதுவே ஃபோனு எல்லாமே ரெஃப்ரெஷ் பண்ணுறோம் இல்லையா, கொஞ்சம் நேரம் ஆனாலே அது எப்படி ஆகிடுது எல்லாம். அது மாதிரி ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கும் ஒரு வேணும். அவங்க வந்து அவங்க கூட்டத்தோடு இருந்து நம்ம சொந்தக்காரங்களை எல்லாம் பார்க்குறோம் இல்லையா, ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறோம். அது மாதிரி அவங்களும் போய் அவங்க ஆளுங்கள்லாம் பார்க்குறதுக்காக தான் அம்மா ஒரு அருமையான இது கொண்டு வந்தாங்க. லவ்லி லவ்லி ஜேமா ஒரு அழகான, ஏன்னா அவங்க செய்கிற எல்லாமே ஒரு அழகான இதாக இருக்கும் ஸ்கீமு. அவங்க கொண்டு வந்த அந்த ஸ்கீம்னால எவ்வளவு யானைங்க சந்தோஷமாக அங்கே போயிட்டு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வச்சு அது திரும்பி அங்கேருந்து வர்றதுக்கு பிடிக்காமல் வந்த ஸ்டோரிஸ் நம்ம அப்போ அந்த சீன்லாம் பார்த்துருக்கோம், காட்டுவாங்க. அது மாதிரி அதை வந்து இவங்க சரியாக திரும்பி அந்த ஸ்கீமுக்கு லைஃப் கொடுக்கல. அதே மாதிரி அம்மாவோட உணவகம் தான் வந்து எல்லாருக்குமே இந்த டைம்ல எல்லாம் வந்து இவங்க சாப்பாடெல்லாம் அதில் ஃப்ரீயாக போட்டாங்க. அது மாதிரி அந்த யானைக்கு உண்டானதை செய்யணும். யானையை வந்து எப்போவும் நீங்கள் ஒரு மரியாதை இல்லை நம்மக்கிட்ட வந்து யானைங்கிறது அதெல்லாம் ஒரு வெல்த்து, அதை நல்லபடியாக ப்ரொடெக்ட் பண்ணி ப்ரிசர்வ் பண்ண வேண்டியது நம்மளோடது. அவங்களோட பாப்புலேஷனை கம்மி, நம்ம எப்படி நம்ம இவங்களை வந்து எப்படி நிறைய கொண்டு போகிறோமோ நம்ம அடுத்தடுத்து வம்சாவளிங்கிற மாதிரி அவங்களும் இருக்கணும். அது எல்லாமே எல்லா அனிமல்ஸுமே நல்லா இருக்கணும். அதை நம்ம வந்து காப்பாற்றுறதுல அது ஒன்று. தென் அதான் அதனால தான் மதம் பிடிக்குது அவங்களுக்கு, மதம் பிடிக்குது. தென் இன்னொன்று வந்து என்னென்னா, இந்த இது இருக்கு இல்லையா, வாட்டர் ரிவர்ஸ் இது வந்து ஃபுல்லாகவே இப்போ இவங்க ஹைகோர்ட்டோட இது மெட்ராஸ் இது மதுரை ஹைகோர்ட்டோட பெஞ்ச் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி இவங்க வந்து ரிவர்ஸை வந்து ஸ்பாயில் பண்ணுறாங்க அப்படின்னு. அது எவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு விஷயம்னா, நம்ம ஆளுங்க ஒரு தண்ணியை பார்த்துட்டா அங்கே உடனே போய் குளிக்கிறது, ஸ்விம்மிங் பண்ணுறது, ஸ்விம்மிங் பூலுங்கிறது ஒன்று இருக்குது, யானையை இது பண்ணுறது, மாட்டை குளிப்பாட்டுறது, எல்லாத்தையும் எல்லாமே அங்கே பண்ணிடுவான், எல்லா விஷயமும். அதே மாதிரி போகிறப்பவே வந்து துப்புறது, குப்பையை போடுறது, வேகமாக கொண்டு வந்து அங்கே குப்பையை கொட்டுறது, துணியை துவைக்கிறது, தண்ணியை பார்த்தாச்சுன்னா என்னென்ன செய்யலாமோ எவ்வளவு இருக்கோ அது எல்லாமே அந்த ஒரு இடத்துல பண்ணுற பார்ப்பாங்க. அதுக்கு தான் வந்து ஹைகோர்ட் பெஞ்சு மதுரை இது வந்து சொல்லியிருந்தாங்க, அங்கே இந்த மாதிரி ஸ்பாயில் பண்ணாதீங்க, எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா வச்சு சர்வேலன்ஸ் இருக்கணும் அப்படின்னு. அது வந்து இப்போ அப்பேரண்ட்டாக தெரியறத வந்து சிசிடிவி வச்சு அதை ஸ்பாயில் பண்ணாதீங்க. அதோடு நம்ம அடியில் இருக்கிற இதெல்லாம் கூட அந்த சாயிலில் வந்து இவங்க இந்த வேஸ்டேஜ் அது இதெல்லாம் வந்து கெமிக்கல்ஸு, ஃபேக்ட்ரி அவுட்லெட்ஸு கொண்டு வந்து அவங்க இதை கொட்டுறது, மெடிக்கல் இது கொட்டுறது, அதெல்லாம் இன்னும் இதுக்கெல்லாம் வந்து நிறைய சிவியர் ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து தண்ணி, இவ்வளோ தண்ணி ஓடுது, ஆனால் அதை ஒரு ட்ராப் குடிக்க முடியுமா? அது மாதிரி தண்ணியை நிறைய வாட்டர், நம்ம இங்கே சைல்டு அப்யூஸு, மிச்ச அப்யூஸ் மட்டும் இல்லை, இது கூட வாட்டரை கூட we are abusing that. அது நிறைய வரும்போது நம்ம அதை வந்து அதை எப்படி எவ்வளோ கேவலப்படுத்தலாமோ அவ்வளோ பண்ணுறோம். அது இல்லாமல் பழைய காலத்துலலாம் இன்னும் கூட காரைக்குடி சைட்லாம் டேங்க்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா வச்சுருப்பாங்கன்னு சொல்லி கேட்டிருக்கோம். அது மாதிரி எல்லாரோட டியூட்டி தான். ஒரு குடிக்கிற தண்ணி, கோவில் குளம், இந்த இதெல்லாம் வந்து அழகாக வச்சுக்கிறது, நீட்டாக வச்சுக்கிறது, அதை அப்யூஸ் பண்ணாமல் வச்சுக்கிறது இன் அவர் ஹேண்ட்ஸ் தான். நம்ம இங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி சில விஷயங்கள்லாம், அதான் சாமியை அப்யூஸ் பண்ணாங்கன்னு ஒன்று வந்தது இல்லையா, அது நமக்கு அவசியம் இல்லை. அவங்க அவங்களா அதை தெரிஞ்சுக்கணும். நான் முன்னாடி அவங்க வேறு ரிலிஜியன் சொல்கிறாங்க, அது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். என்னென்னா சில பேர் வந்து நம்ம ரிலிஜனை பற்றியே நமக்கு தெரியாது, நம்ம எதில் பிறக்கிறோம், இதை பிறக்க போகிறோங்கிறத தெரியாது. நம்ம ஏதோ ஒரு ரிலிஜனில் பிறக்கிறோம், அந்த ரிலிஜனை சேர்ந்த கம்யூனிட்டியில் இருக்கோம், அதை நல்லபடியாக நமக்கு அதை பற்றியே தெரியாது. அப்புறம் அடுத்தவனை பற்றி நம்ம ஏன் பேசணும்? இது வந்து ஃபெய்த்துங்கிறது எல்லாருக்கும் இருக்குது. இருக்கிறவனுக்கு அது கோபம் வரும் இல்லையா? அது மாதிரி தான் இப்போ உங்கள் வீட்டு லேடிஸே நீங்கள் பேசுகிற மாதிரி, தப்பாக பேசுகிற மாதிரி அடுத்த ரிலிஜியனை சேர்ந்தவங்க உங்கள் ரிலிஜியனில் என்ன இருக்கோ அதை தெரிஞ்சுக்கோங்க, அதை நல்லா ப்ரைஸ் பண்ணி சொல்லுங்கள். அதை விட்டுட்டு அடுத்தவங்களோட விளையாடாதீங்க. என்றைக்குமே விளையாட்டு விளையாட்டாக தான் இருக்கணும். இந்த மாதிரி இதில் எல்லாம் வரக்கூடாது. கேம் கிடையாது இது. சாமியை வந்து அப்போ இல்லைன்னா உங்களுக்கு பொழுது போகலை, இது சீப் பப்ளிசிட்டின்னு அர்த்தம். இது வந்து ஒரு விதமான பெர்வெர்டட் பப்ளிசிட்டி தான் இது. ஏன்னா நீங்கள் நல்ல விதமாக பப்ளிசிட்டி தேடினா ஓகே. எப்போவுமே இந்த மாதிரி ஒரு இதுவாக செஞ்சால் அதில் வந்து நமக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும்னு நினைக்கிறது பெர்வர்ஷன் தான் அது. இன்னொரு ரிலிஜனை பற்றி யாருமே என்றைக்கும் பேசக்கூடாது. அவங்க அவங்க ரிலிஜனே பேசக்கூடாதுங்கிறப்ப எவ்வளோ பேருக்கு ஃபெய்த் இருக்கிறவனை, பிலீஃப் இருக்கிறவனை ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் என்றைக்கும் வந்து ஒரு விளையாட்டாக எதையும் செய்யக்கூடாதுங்கிறது, சில விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு இருக்குது. விளையாட்டு விளையாட்டை தான் விளையாடணும். இங்கே வந்து நம்ம விளையாட்டை விளையாடுறது இல்லை, அடுத்தவனோட ஃபீலிங்ஸோடு தான் விளையாடுறோம். அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இதுதான் நான் இன்றைக்கி சொல்ல நினச்சேன். அம்மாவோட ரிமெம்பரன்ஸ் டே வந்து வருது. அவங்க எவ்வளவோ நல்ல நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சது இருக்குது. அதை பற்றி சொல்கிறதுக்கு யாருக்கும் நேரம் இல்லை. அவங்க அவங்க இதுதான் பார்த்துட்ருக்காங்க. கட்சியை வந்து எவ்வளவோ விஷயங்கள் இருந்தால் கூட அவங்க ஒரு இவங்க மாதிரி தளபதி, கமாண்டர் இன் சீஃப் மாதிரி கொண்டு போனாங்க. என்ன சில பேரை சிவியர் பண்ணியிருக்கலாம். அது சிவியர் பண்ணியிருந்தால் அந்த பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு சிவியராக கிடச்சிருந்துருக்காது. அவங்களோட ஹார்ட் ஏர்ன்டு மணி, அவங்களோட ஃபில்ம்ஸில் வந்த பாப்புலாரிட்டி, ஃபெமிலியாரிட்டி, ஒரு நாலெட்ஜபிள் விமன், அதையெல்லாம் வந்து we have lost because of evil ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லலாம், எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ். அவங்களோட பேராசையால் ஒரு அழகான தங்க தாரகையை we have lost. Okay, but she will be always remembered. Okay, see you all, bye bye.